முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது உத்யோக பருவம் பகுதி நூற்றி எழுபத்தி நான்கு. காசி மன்னனின் மகள்களை கடத்திய Bhishmar. Bhishma took away the daughters of the Kasi king. Udyoga Parva section one hundred seventy-four, Mahabharata in Tamil. இது அம்போபாக்கியான பருவம் ஒன்று. இந்த பதிவின் சுருக்கம்: பாஞ்சாலர்களை கொல்வதாக தனக்கு உறுதியளித்துவிட்டு சிகண்டியுடன் போரிட மாட்டேன் என்று Bhisma சொல்வதன் காரணம் என்ன என்று துரியோதனன் கேட்பது. அதற்கான பதிலாக பழைய நிகழ்வொன்றை Bhisma சொல்வது. சுயம்வரத்திற்கு காத்திருந்த காசி மன்னனின் மகள்களை Bhisma கடத்துவது, அங்கு கூடியிருந்த மன்னர்கள் அனைவருடனும் போரிட்டு அவர்களை வீழ்த்துவது. ஹஸ்தினாபுரம் திரும்பிய Bhisma காசி மன்னன் மகள்களை சத்தியவதியிடம் ஒப்படைப்பது. இப்பொழுது உத்யோக பருவம் பகுதி நூற்றி எழுபத்தி நான்கு, காசி மன்னனின் மகள்களை கடத்திய Bhisma. இப்பதிவிற்குள் நுழைவோம். துரியோதனன் பீஷ்மரிடம் கேட்டான், ஓ பாரதர்களின் தலைவரே பீஷ்மரே, ஆயுதங்களை உயர்த்தி கொண்டு எதிரியாக சிகண்டி உம்மை அணுகி வருவதைக் கண்டாலும் அவனை கொல்ல மாட்டீரா? ஓ வலிமை மிக்க கரங்களை கொண்டவரே பீஷ்மரே, நான் சோமகர்களுடன் கூடிய பாஞ்சாலர்களை கொல்வேன் என்று என்னிடம் முன்பு சொன்னீரே. ஓ கங்கையின் மைந்தரே பீஷ்மரே, ஓ பாட்டா, தற்போதைய உமது மாற்றத்துக்கான காரணத்தை எனக்கு சொல்லும் என்றான் துரியோதனன். அதற்கு Bhisma சொன்னார், ஓ துரியோதனா, போர்க்களத்தில் சிகண்டியை கண்டாலும் நான் ஏன் அவனை கொல்ல மாட்டேன் என்பதை இந்த பூமியின் தலைவர்கள் அனைவருடன் சேர்ந்து நீயும் கேட்பாயாக. எனது தந்தை சந்தனு உலகம் முழுவதிலும் கொண்டாடப்பட்டு வந்தார். அந்த அறம் சார்ந்த மன்னன் சந்தனு உரிய நேரத்தில் இயற்கையின் கடனை தீர்த்தார், இயற்கை எய்தினார். எனது உறுதிமொழியை நூற்ற நான் எனது தம்பியான சித்ராங்கதனை குருக்களின் பரந்த நாட்டின் அரியணையில் நிறுவினேன். சித்ராங்கதனின் மறைவுக்குப் பின் சத்தியவதியின் ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிந்தும் விதியின்படியும் விசித்திர வீரியனை மன்னனாக நிறுவினேன். வயதில் இளையவனாக இருப்பினும் என்னால் முறையாக நிறுவப்பட்ட அந்த அறம் சார்ந்த விசித்திர வீரியன் அனைத்திலும் என்னையே எதிர்பார்த்தான்.
அந்த விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்ய விரும்பிய நான் தகுந்த குடும்பத்திலிருந்து மகள்களை மருமகள்களை அடைவதில் எனது இதயத்தை நிலைநிறுத்தினேன். அந்த நேரத்தில் காசி ஆட்சியாளனின் மகள்களும் ஒப்பற்ற அழகுடையவர்களுமான அம்பை, அம்பிகை மற்றும் அம்பாலிகை ஆகிய மூன்று கன்னிகைகள் தங்கள் கணவர்களை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்றும் பூமியின் மன்னர்கள் அனைவரும் அதற்கு அழைக்கப்பட்டுள்ளனர் என்றும் கேள்விப்பட்டேன். அந்த கன்னிகையரில் அம்பை மூத்தவளாகவும் அம்பிகை இரண்டாவதாகவும் அம்பாலிகை இளையவளாகவும் இருந்தனர். காசியின் ஆட்சியாளனின் நகரத்திற்கு நானே தனித்தேரில் சென்று, வலிமை மிக்க கரங்களை கொண்டவனே துரியோதனா, ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த மூன்று கன்னிகையரையும் அந்த நிகழ்வுக்காக அங்கே அழைக்கப்பட்டிருந்த பூமியின் மன்னர்கள் அனைவரையும் கண்டேன். மோதலுக்கு தயாராயிருந்த மன்னர்கள் அனைவரையும் போருக்கு அறைகூவி அந்த கன்னிகையரை எனது தேரில் ஏற்றிக்கொண்டு அங்கு கூடியிருந்த மன்னர்கள் அனைவரிடமும் மீண்டும் மீண்டும், சந்தனுவின் மகனான Bhisma இந்த மங்கையரை பலவந்தமாக தூக்கிச் செல்கிறான். மன்னர்களே, உங்கள் சக்தியில் சிறந்ததை பயன்படுத்தி இவர்களை மீட்க முயற்சிப்பீராக. மனிதர்களில் காளைகளே, எனது செயல்பாட்டால் உங்கள் அனைவரையும் பார்வையாளர்களாக்கிவிட்டு பலவந்தமாகவே நான் இவர்களை தூக்கிச் செல்கிறேன் என்று சொன்னேன். இந்த எனது வார்த்தைகளை கேட்டவர்களும் பூமியின் ஆட்சியாளர்களுமான அவர்கள் ஆயுதங்களை தூக்கிக் கொண்டு எழுந்தார்கள். பிறகு கோபத்துடன் தங்கள் தேரோட்டிகளிடம் அவர்கள் சொன்னார்கள், தேரை தயார் செய்யுங்கள், தேரை தயார் செய்யுங்கள் என்றனர். அப்படி மீட்க எழுந்த அந்த ஏகாதிபதிகளில் தேர் வீரர்கள் மேகத்திரள் போன்ற தங்கள் தேர்களிலும், யானையிலிருந்து போரிடுபவர்கள் தங்கள் யானைகளிலும், பிறர் தங்கள் பருத்த குதிரைகளிலும் ஏறினார்கள். அந்த மன்னர்கள் அனைவரும் எண்ணிக்கையில் பலவாக இருந்த தேர்களில் ஏறி அனைத்து புறத்திலும் இருந்து என்னை சூழ்ந்தார்கள். தானவர்கள் கூட்டத்தை வீழ்த்தும் தேவர்களின் தலைவனை போல நான் அனைத்து புறங்களிலும் இருந்து விரைந்து வந்த அவர்களை எனது கணைமாரியால் தடுத்தேன். ஓ பாரதகுலத்தின் காளையே! சிரித்துக்கொண்டே நான் முன்னேறி வந்த அந்த மன்னர்களுடையதும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டதும் பல்வேறு நிறங்களிலானதுமான கொடிக்கம்பங்களை வெட்டினேன்.
அந்த மோதலில் குதிரைகள், யானைகள், தேரோட்டிகள் ஆகிய ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு கணையால் வீழ்த்தினேன். எனது கரவேகத்தை கண்ட அவர்கள் போரிலிருந்து விலகி ஓடினர். பூமியின் ஆட்சியாளர்கள் அனைவரையும் வீழ்த்திய நான் ஹஸ்தினாபுரம் திரும்பி எனது தம்பிக்காக, எனது தம்பி விசித்திர வீரியனுக்காக கொண்டு சென்றிருந்த அந்த கன்னிகையரை சத்தியவதியிடம் ஒப்படைத்து நான் செய்வதை அத்தனையையும் அவளிடம் தெரிவித்தேன் என்றார் Bhisma. இத்துடன் உத்யோக பருவம் பகுதி நூற்றி எழுபத்தி நான்கு, காசி மன்னனின் மகள்களை கடத்திய Bhisma இப்பதிவு நிறைவுற்றது.